ரபியுல் அவ்வல் பிறை12. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத் தருவாயில் இறுதி நேரம் நெருங்கவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது நெஞ்சோடு அணைத்து கொண்டார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் அறையில் எனக்குரிய தினத்தில் எனது கழுத்துக்கும் நெஞ்சுக்கும் இடையில் மரணமானார்கள். அவர்களது மரண நேரத்தில் எனது எச்சிலையும் அவர்களது எச்சிலையும் ஒன்று சேர்த்தேன். எனது சகோதரர் அப்துர் ரஹ்மான் அறைக்குள் வந்தார். அவரது கரத்தில் மிஸ்வாக் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனது மடியில் கிடத்தியிருந்தேன். அப்துர் ரஹ்மான் அவர்களின் கரத்தில் உள்ள மிஸ்வாக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். அவர்கள் மிஸ்வாக் செய்ய விரும்புகிறார்கள் என புரிந்து கொண்டேன். நான் உங்களுக்கு அதனை வாங்கித் தரவா என்று கேட்டபோது ஆம் என தலையசைத்தார்கள். அதனை வாங்கி கொடுத்தேன். அது அவர்களுடைய பற்களுக்கு சிரமமாக இருந்தது. நான் அதனை மிருதுவாக்கி தரட்டுமா என்று கேட்டேன். தலையசைத்து ஆம் என்றார்கள். நான் அதனை மிருதுவாக்கி கொடுத்தேன் என்று கூறுகிறார்கள். இன்னொரு அறிவிப்பில் வருவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகிய முறையில் அக்குச்சியால் பல் துலக்கினார்கள். அவர்களுக்கு அருகில் நீர் நிரம்பிய குவளை இருந்தது. அதில் கைகளை விட்டு முகத்தில் தடவிக்கொண்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி சகராத். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, மரணத்திற்கு பல மயக்கங்கள் இருக்கின்றன என்று அவர்கள் கூறியதாக நூல் புகாரியில் ஒரு நபிமொழி பதிவாகியுள்ளது. பல் துலக்கிய பின்பு தங்களது கையை அல்லது விரலை உயர்த்தினார்கள். அவர்களது பார்வை முகட்டை நோக்கியது. அவர்களது உதடுகள் அசைந்தன. அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செவி தாழ்த்து கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது, இறை தூதர்கள், வாய்மையாளர்கள், இறை போர் தியாகிகள், நல்லோர்கள் ஆகிய நீ அருள் செய்தோருடன் அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, உயர்ந்த நண்பனுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக, அல்லாஹ்வே உயர்ந்த நண்பனை என்று அவர்கள் கூறியதாக நூல் புகாரியில் இந்த ஒரு நபிமொழி பதிவாகியுள்ளது. கடைசி வார்த்தையை மட்டும் 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உயர்த்திய அவர்களுடைய கை சாய்ந்தது. உயர்ந்தோனிடம் சென்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் பிறை12 திங்கட்கிழமை முற்பகல் முடியும் நேரத்தில் அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 63 வயது 4 நாட்கள் ஆகியிருந்தன.
மீலாது விழா கொண்டாடுகிறவர்கள் எந்த அளவு அறியாமையில் இருக்கின்றார்கள் என்றால், உண்மையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை உறுதியாக தெரியாத நிலையில்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ரபியுல் அவ்வல் 12 நபி பிறந்ததற்கு உறுதியான ஆதாரமே இல்லை. சற்று பலவீனமான ஆதாரம் கூட பிறை 9 தான் குறிக்கிறது. உண்மையில் பிறை 12 நபி அவர்கள் மரணித்தார்கள். அது மறுக்க முடியாத செய்தி. இந்த கோணத்தில் இன்று யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறார்களோ அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறந்த நாளைத்தான் கொண்டாடுகிறார்கள். நபியை நேசிக்கும் ஒரு முஸ்லிம் இந்த காரியத்தை செய்வாரா? இதிலிருந்து எந்த காரணத்தையும் சொல்லி இந்த வழிகேட்டை நியாயப்படுத்த முடியாது என்பதுதான் தெளிவான விடயம். அனைத்தையும் மீறி ஒருவர் இந்த பித்அத்தை நபியின் மீதான நேசத்தில் செய்தால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பதில், எவர் நம்முடைய கட்டளை இல்லாத காரியத்தை செய்கிறாரோ அது அல்லாஹ்விடம் நிராகரிக்கப்படும் என்று நூல் முஸ்லிமில் ஒரு நபிமொழி பதிவாகியுள்ளது. இதை அறிவித்தவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி அவர்கள் காட்டி தராத காரியங்கள் அல்லாஹ்விடம் நிராகரிக்கப்படுவது மட்டுமல்ல, அதை செய்தவர்களை நரகத்திலும் தள்ளிவிடுகிறது. ஆகவே தான் பித்அத்தை குறித்து ஒவ்வொரு உரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அவர்கள் சொல்வார்கள், எவருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை எவரும் வழி கெடுக்க முடியாது. எவனை அல்லாஹ் வழி தவற விட்டு விட்டானோ அவனுக்கு வழிகாட்ட எவனாலும் முடியாது. நிச்சயமாக செய்திகளில் மிக உண்மையானது அல்லாஹ்வின் வேதமாகும். வழிமுறையில் மிக அழகானது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். காரியங்களில் கெட்டது புதிதாக செய்யப்படுவதாகும். ஒவ்வொரு புதியவையும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்று இந்த ஒரு நபிமொழியும் நூல் நசாயியில் பதிவாகியுள்ளது.